அன்பார்ந்த ரிஷபராசிக்காரர்களே, பணம் அடிக்கடி வரும், இடம் இல்லாமல் வங்கியில் குவியும். உங்கள் திறமை உலகமறியும், வெற்றி உச்சியில் இருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களே, அடுத்த பத்து வருடங்களில் செல்வமும் புகழும் சேர்ந்து வரும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஏராளமான கனவுகளை மனதில் வைத்திருந்தாலும் அவற்றை வெளிப்படுத்தும் போது மிக அமைதியாக பேசுவார்கள். அவர்கள் உள்ளத்தில் பூத்திருக்கும் ஆசைகள் அவசரப்படாது பார்த்து பார்த்து சிந்தித்து சிந்தித்து நிலத்தை நெல் போல மாற்றும் நேர்த்தியோடு தான் செயலில் ஈடுபடுவார்கள். வாழ்க்கையில் உழைப்பை ஒரு வழிபாடு போல கருதுவார்கள். அவர்களிடம் ஒரு சிறப்பு காந்தம் உள்ளது. அதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அவர்களுடன் இருந்தால் மட்டுமே உணர முடியும். அன்பும் அரவணைப்பும் இவர்களுடைய அடையாளங்கள். அவர்களின் நெஞ்சம் ஒரு தோட்டம் போல, அங்கே நுழையும் ஒவ்வொருவருக்கும் அமைதி கிடைக்கும். ஆனால் இந்த தோட்டத்தை காப்பதற்கான பெரிய சுவரோடு சீக்ரெட் உதவுகளும் சீக்ரெட் கதவுகளும் உண்டு. யாரும் எளிதில் உள்ளே வர முடியாது. ஆனால் ஒரு முறை நம்பிக்கை வரும்போது அவர்களால் கொடுக்கப்படும் அன்பு ஆயுள் முழுவதும் மனது கொண்டே இருக்கும். புயல் வரும்போது மரங்கள் குலுங்கும். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் மண்ணில் ஆழமாக வேர் பிடித்த பழமரம் போல அசையாமல் நிற்பவர்கள். எந்த சவால் வந்தாலும் அதை கடந்து செல்லும் சக்தி அவர்களிடம் இயல்பாகவே உண்டு. அவர்கள் வெற்றி பெறும் பாதை வேகமானதாக இருக்காது. ஆனால் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றியை யாராலும் குலைக்க முடியாது. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தாங்கள் முடிவு செய்த ஒன்றை எந்த பரிணாமத்திலும் மாற்ற மாட்டார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டுதான் கற்பனை உலகங்களை நிஜமாக்குவார்கள். அதனால்தான் கடைசியில் அவர்களுக்கு வரும் செல்வமும் மதிப்பும் மரியாதையும் பாறையைப் போல் உறுதியாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கை என்பது நிலைத்த முன்னேற்றத்தின் வரலாறு. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் காதலிக்கிறார்கள் என்றால் அது ஒரு கவிதை. அவர்கள் காதல் அனுபவத்தை அழகான இசை போல உருவாக்குவார்கள். ஃபர்மேசன் சீஸ் போல மெதுவாக உருகும், ரோஜா மனம் போல நீண்ட நேரம் தங்கும் அப்படிப்பட்ட அன்பு. ஒருவரை காதலிக்க ஆரம்பதற்கு முன்பு அவர்கள் பலமுறை அவர்களை கவனித்து அவர்களின் உண்மையான முகமறிந்து பின்னர்தான் மனதை திறப்பார்கள். அன்பில் பாதுகாப்பு, மரியாதை, உடன்பிறப்பு உணர்வு இவற்றை மிக அதிகமாக தருவார்கள். ஆனால் வஞ்சனை நடந்தால் அவர்களின் இதயம் ஒரே நொடியிலே கதவை மூடிவிடும், மீண்டும் திறப்பதில்லை. அவர்களின் காதல் வாழ்க்கையில் இடம் கொடுத்தவனை ஆயுள் பத்திரம் போல காப்பவர்களே. தவறானவரை ஒரே மூச்சில் அழித்து விடுபவர்களும் இவர்களே. ஏனென்றால் அவர்கள் சத்தமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்களின் அமைதி ஆயிரம் வார்த்தைகளை கூறும். அவர்கள் மனதில் இருக்கும் தை எளிதில் சொல்ல மாட்டார்கள், அதை செயலால் காட்டுவார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு நிம்மதி நிறைந்த வாழ்க்கை, மனதுக்கு பிடித்த சிலர், இதுவே பிரபஞ்சம். அவர்களின் மனதை புரிந்து கொள்ள ஒருவர் மெதுவாக நடக்க வேண்டும். அவர்கள் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் காதல் தீயின் வெப்பம் எப்போதும் இருக்கிறது. உண்மையானவர் என்னும் பொன் முத்திரையை பெற்றால் உங்களுக்காக உலகையே பாதுகாப்பார்கள். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களிடம் செல்வ ஈர்ப்பு தன்மை பிறவியிலிருந்தே உள்ளது. அவர்கள் கடின உழைப்புடன் பணம் சம்பாதிப்பார்கள். ஆனால் அந்த பணத்தை அழகாக செலவிடவும் தெரிந்தவர்கள். அவர்களுக்கு பொருத்தமான துறைகள் என்ன தெரியுமா? நிதி, வியாபாரம், நிலம், வீட்டு முதலீடுகள், கலை, இசை, வங்கித்துறை, மேலாண்மை, நிர்வாகம். அவர்கள் அலுவலகத்தில் பனிக்கட்டியை உருகும் அளவுக்கு அழகாக அமைதியை உருவாக்குவார்கள். ஆனால் உழைப்பில் சலிப்பு இல்லை. நேரம் வீணாகும் வேலை அவர்களால் சகிக்க முடியாது. அவர்கள் தொடும் தொழில் மெதுவாக ஆனால் மிகப்பெரிய மரமாக வளரும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சாதாரணமாக அமைதியும் பொறுமையும் கொண்டவர்கள். அவர்கள் யாரையுமே திடீரென கோபப்பட மாட்டார்கள். ஆனால் திரும்ப திரும்ப மனதில் காயம் ஏற்படுத்தினால் அவர்கள் உள்ளத்தில் பதியப்பட்ட கனமான பொறுமை ஒரு கல் ஒரு நொடியில் சிதறிவிடும். அதுதான் அவர்களின் கோபம். சத்தமில்லாமல் ஆரம்பித்து புயலால் வெடிக்கும். அவர்கள் கோபம் என்பது சண்டை, கத்தல் மாதிரி வெளிப்படாது. மாறாக அவர்கள் அவர்களின் அமைதியவே ஆயுதமாக மாற்றுவார்கள். பேச வேண்டியதை பேசாமல் பார்ப்பதை பார்த்தபடி உள்ளே நெருப்பு எரிகிறது. அவர்களை ஒரு முறை நம்பிக்கையிலிருந்து தள்ளிவிட்டால் திரும்பி அவர்களின் இதயத்திற்கு இடம் கிடைப்பது கிட்டத்தட்ட முடியாதது. ரிஷபராசிக்காரர்களின் கோபத்தை யார் காண்கிறார்களோ அவர்கள் முடிவில்தான் உணர்வார். பசு வெகு நேரமாக அமைதியாக இருந்தாலும் ஒரு முறை பாய்ந்தால் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ரிஷபராசியின் செல்வ அதிர்ஷ்டம் பணத்தை பாதுகாப்பது கலை, பெருக்குவது திறமை. ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை பணம் தாமதமாகவே வந்து சேரும். தொலைவில் இருந்தாலும் பணம் அவர்களை ஈர்க்கும். அவர்கள் சம்பாதிக்கும் முறையும் சேமிக்கும் முறையும் தனித்துவமானது. வீடு, நிலம் போன்ற நிலையான சொத்துக்களை உருவாக்குவதில் இவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம். அவர்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் உயர்தரமானதும் நீண்ட நாட்கள் பயன்படும் ஒன்றாகவே இருக்கும். அழகு, சுகவாழ்வு, சமையல், இசை இவை ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தேவைகள் அல்ல, மனதின் விருந்து. அவர்கள் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டார்கள். காரணம், அவர்களின் கதி செல்வத்தை உற்பத்தி செய்யும் விதமாகவே அமைந்திருக்கிறது. ஒரு ரிஷபராசிக்காரர் செல்வ நிலையை கட்டுகிறார்கள் என்றால் முதலில் அடித்தளம், பிறகு மெதுவான உயர்வு, இறுதியில் கோட்டையாக மாறும். அதே போல அவர்களின் பெயருக்கும் தடம் இருக்கும், மறக்க முடியாத, மாற்ற முடியாத. ரிஷபராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட காலங்கள் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பின்னால் ஒரு பெரும் உச்சம் இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சோதனைகள் வரும். ஆனால் நடுவிலிருந்து அதிர்ஷ்டம் அவர்களை விட்டு விலகவே செய்யாது. அதிர்ஷ்டம் உச்சத்தை தொடும் காலங்கள், குரு பகவானின் மேன்மை, மழை தொடங்கும் நாட்கள், வசந்த கால ஆரம்பங்கள், இருபத்தைந்து வயதிற்கு பின் நிலையான முன்னேற்றங்கள், நாற்பது வயதிற்கு பிறகு பெரிய உயர்வுகள், கோடீஸ்வர யோகமும் இருக்கிறது. அவர்களின் அதிர்ஷ்டம் ஒரு சீக்கிர பாதை அல்ல, ஆனால் ஒரு முறை ஓடும் பாதை முடிவில்லாத செல்வ நதி. ஏனென்றால் குடும்பத்தில் ரிஷபராசிக்காரர்கள் வீடு என்பது கோவில், உறவுகள் தேவைகள் அல்ல, பொறுப்பு. ரிஷபராசிக்காரர்கள் வீட்டிற்காக பிறந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் குடும்பத்தில் நம்பிக்கையின் தூண், பொருளாதாரத்தை காப்பவர், அனைவரையும் இணைக்கும் பாலம்.
அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களின் நட்பு வேர்கள் போல் வலிமை, பாறைகள் போல் நிலைத்தன்மை.
குடும்பத்தை பாதுகாப்பதற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள்.
அவர்கள் நண்பர்களை தேர்வு செய்வதில் நேரம் எடுப்பார்கள்.
அவர்கள் அன்பும் கடையும் கலந்த பொக்கிஷம்.
ஆனால் ஒரு முறை தேர்வு செய்தால் அந்த நட்பு ஆயுள் நாட்கள்.
அவர்களால் வீடு ஒரு தங்க கூடாரமாக மாறும்.
அவர்களால் நட்பில் கிடைக்கும் உதவும் கை, காப்பாற்றும் நெஞ்சு, நிம்மதி அளிக்கும் தோள், துன்பத்தின் துணை.
நிம்மதி, சுகம் நிறைந்த தஞ்சம், குடும்பத்தில் சின்ன பிரச்சனை கூட வந்தால் அதை தீர்ப்பதில் முதலில் நிற்பவர் இவர்களே.
நண்பனை ஒவ்வொரு வெற்றிக்குள்ளும் அழைத்து செல்வார்கள்.
அவர்கள் அமைதியாக இருந்தாலும் வீட்டுக்குள் அவர்களே மொழியற்ற தலைவன்.
ஆனால் நட்பை வஞ்சித்தவரை அவர்களின் வாழ்க்கையிலிருந்து எளிதாக அழித்து விடுவார்கள்.
அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வயிற்றில் கோளாறு இருந்தால் மன அழுத்தம் ஏற்படும். விட்டமின் குறைபாடு, மினரல் ஹார்மோன் குறைபாடு இருந்தாலும் மன அழுத்தம் ஏற்படும் என்பதால் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் நல்லது. சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உங்களின் துணை மற்றும் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். தாய் வழி உறவுகளில் அனுகூலம் ஏற்படும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யோக பலத்தை அதிகளவில் பெறும் அற்புதமான காலகட்டம். இதுவரை முடியாமல் இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்தும் இனி டக்கென்று டக்கென்று நடக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு தொடர்பான விஷயங்களில் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெற்றோர் பெரியவுடன் சிறிய வருத்தங்கள் கூட பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். பெற்றோரின் பிறந்த நாளன்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். தொட்ட காரியங்களில் வெற்றி, எடுத்த காரியங்களில் வெற்றிகள் ஏற்படும். நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி பெரிய அளவில் நன்மைகள் கொடுக்கும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். ரிஷபராசியினருக்கு முருகர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மௌனமாகவும் தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் அமைதியாக எரியும் ஒரு பெரும் சக்தி இருக்கிறது. எந்த வேலைகளை தொடங்கினாலும் அது முழுமையாக நிறைவேற்றும் வரையிலே அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை கொள்கை எளிமையானது. நிதானமாக முன்னேறினால் வெற்றி என்னைத்தான் தேடி வரும். இந்த ஒரு நம்பிக்கையாலே அவர்கள் வாழ்வில் மலைகளை நகர்த்துவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை மிகுந்த கவனத்துடன் காக்கிறவர்கள். அவர்கள் செய்து வைத்த பணம் வீண் செல்லாது. சிறிதாக சம்பாதித்தாலும் சரியாக சேமிக்கிறார்கள். சேர்த்து போட்டு அதிலிருந்து செல்வ அரசர்களாக உருவாகும் ராசி இது. அவர்களுக்கு நிலம், வீடு, சொத்து, தங்கம் போன்ற நிலையான செல்வங்கள் பெரிய அதிர்ஷ்டம் தரும். வேலை அல்லது வணிகம் எதிலும் வளர்ந்தாலும் அது மெதுவாகவும் ஆனால் மிகவும் வலுவான அடித்தளத்தோடும் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உண்மையானவர்கள். மனிதர்களை மாற்றி பேச மாட்டார்கள். ஒரு மனசு என்றால் அது வாழ்க்கை முழுவதும் அப்படியே இருக்கும். அவர்கள் விரும்பும் நபர்களை தங்கள் குடும்பமாக நினைத்து பாதுகாப்பார்கள். அவர்களை நம்பினால் பொறுப்புடன் பார்த்து கொள்வார்கள். ஆனால் துரோகம் செய்தால் ஒரே முறையிலேயே அந்த கதவு என்றும் மூடப்பட்டு விடும். ரிஷபராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தொழில் கையாளும் அனுபவம் மிக முதன்மை. அவர்கள் கற்றுக்கொள்வது மெதுவாக ஆனால் சரியாக. கடின உழைப்புக்கு ஓர் அளவும் இல்லை. பணியிடத்தில் மிக நம்பகத்தகுந்த நபராக மதிப்பார்கள். மேலாளர், நிர்வாகி, ஐடி, கட்டுமானம், கலை வடிவு, வங்கி, வேளாண்மை, உணவு, ஹோட்டல் துறை போன்றவற்றில் அதிக உயர்வு யோகங்கள்.
ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் காதல் என்பது ஒரு குட்டி குஞ்சை கையில் ஏந்தும் அன்பை போல பாசம் மிகுந்ததும் பொறுப்பானதும். அவர்கள் ஒருவரை காதலித்து விட்டார்கள் என்றால் அதை முழுமையாக மனதாலும் ஆன்மாவாலும் பாதுகாப்பார்கள். திருமண வாழ்க்கையில் நிலைத்தன்மை, பாதுகாப்பு, குடும்பத்தின் உறுதியெல்லாம் இவர்களிடம் தீராத குளம் போல குவிந்து கிடக்கும். அவர்களின் அன்பில் கண்களால் காண முடியாத ஆழம் இருக்கும். பேசி காட்டுவதில்லை, ஆனால் செயலால் நிரூபித்து விடுவார்கள். வாழ்க்கை துணைக்கு தேவையான எல்லா சுகத்தையும் தருவதில் இவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களின் உணர்வுகளை இகழ்ந்தால் அன்பு இருந்த இடத்தில் கனமான சுவர் உருவாகிவிடும். மீண்டும் உடைக்க முடியாத சுவர். ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே அமைதியானவர்கள். ஆனால் ஒரு முறை கோபம் வந்துவிட்டால் அது மின்னல் போல வெடிக்காது, எரிமலை போல பொங்கி வரும். அந்த கோபம் ஒரு முறை கிளம்பிவிட்டால் நேரத்தை பின்புறம் வைத்துவிட்டு நீங்கள் செய்த தவறு ஒவ்வொன்றையும் நினைவில் வைத்து முழுவதுமாக கணக்கை முடிப்பார்கள். அவ்வளவு மெதுவாகவும் ஆனால் அழிவை உறுதிப்படுத்தும் சக்தி கொண்ட கோபம். அவர்களுக்கு பொறுமை உண்டு. ஆனால் அவர்கள் பொறுமையை தாண்டினால் திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் அழகு என்றால் உயிர் வைக்கும் மக்கள் அவர்கள். அழகான வீடுகள், இனிமையான இசை, சுவையான உணவு, அழகான ஆடைகள் இவற்றை பார்த்தாலே மனசு பூத்து குலுங்கும். அவர்கள் செய்யும் வேலை எந்த துறையில் இருந்தாலும் அதில் அழகு, தரம், கைவண்ணம், தரமான முடிவு ஆகிய நான்கு தூண்கள் இருக்கும். சத்தமில்லாமல் புகழ் தேடாமல் செயல்களை செய்து வைத்து அவர்களின் கலைநயம் உலகையிலே கவர்ந்துவிடும். எதிரிகளை வெல்லும் ரகசியம் அமைதியும் செயல்திறனும். ரிஷபராசிக்காரர்களை குறை கூறவோ அவர்களை கீழே தள்ள முயற்சிக்கவோ யாராவது வந்தால் அவர்கள் ஒரு விஷயம் மட்டுமே செய்வார்கள். சும்மா இருங்கள், என் வெற்றியை கண்டு தானாகவே விலகி செல்வீர்கள். அவர்கள் பேசுவதில்லை, செய்யும் செயலே பதில். எந்த எதிரியும் இவர்களின் நிதானமான திட்டமிடல் வலிமையை புரியவே முடியாது. எதிரி ஓடிவிடும் அவர்களின் அமைதியில் இருக்கும் அச்சம் காரணமாக. மேலும் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த வருடம் புது வரலாறு தொடங்குகிறது. இவர்கள் நீண்ட காலமாக அமைதியாக தயார் செய்து வைத்த திட்டங்கள் இனி பசுமையான பெரிய மரங்களாக வளரத் தொடங்கும். அதே போலதான் இனி வரும் வருடங்களும் வருமானம் பல மடங்கு உயர்ந்து வீடு, நிலம், தங்கம் சேர்க்கும் அதிர்ஷ்டம் மிக வலுப்படும். தொழில்நாட்டு தொடர்புகள், தொழில் விரிவாக்கம், பெரிய பதவி உயர்வு, பெயர் புகழ் கூடும் காலம். இரண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் செல்வமும் அதிகாரம் உச்சத்தை அடையும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வாழ்க்கையை பார்த்து எதிரிகள் வாயடைத்து போய் இவங்க எப்படி இவ்வளவு உயர்ந்திருக்காங்க என்று அச்சத்தில் நடுங்குவார்கள். ரிஷபராசிக்காரர்களின் ஆன்ம சக்தியை மிகவும் தூண்டிவிடும் சில முக்கிய பொருட்களும் உண்டு. அதிர்ஷ்ட ரத்தினம் எமரால்டு, பச்சை மரகதம். துணை ரத்தினங்கள் வைரம், சீரியம், அகேட். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, கிரீம், ரேஸ், பிங்க். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு தென்புறம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு எட்டு. இந்த நிறங்களையும் ரத்தினங்களையும் பயன்படுத்தும் போது அவர்கள் முடியும் என்று நினைக்காத கனவுகளும் சொந்த முயற்சிகளால் நனவாகி போகும். சிறுவயது அமைதியான பிள்ளைகள் எந்த சூழ்நிலையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார்கள். பிடித்த விஷயத்தில் பிடிவாதமும் வெற்றி சாத்தியமும் அதிகம். இளமையில் படிப்பு, வேலை, வாழ்க்கை இந்த மூன்று துறைகளிலும் சீரான உயர்வை அடைவார்கள். ஆழமாய் நேசிக்கும் ஒருவரை கண்டுபிடித்து மனம் அவருடனே பறந்து திரியும்.
இடைக்கால வாழ்க்கையில் செல்வத்தின் எழுச்சி, வீடு நிலம் வாங்குவது உறுதி. குடும்பத்தில் தலைமைத்துவம், அவர்தான் ஒவ்வொரு முடிவின் அஸ்திவாரம். முதிய பருவம் அமைதி, செல்வம், சமாதானம், பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை, மெல்ல சாந்தமாய் வாழ்க்கையின் இனிமையை அனுபவிப்பார்கள். ஆன்மீகமும் தியானமும் உள் சக்தியின் புதையல். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் உள்ளத்தில் தெய்வீக அமைதியை கொண்டவர்கள். அவர்கள் கடவுளின் மீது அதிகமாக வெளியில் காட்டாமல் நம்புவார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன ஓர் விருப்பத்தை இயற்கையே நிறைவேற்றும். தூபம், தீபம், மண்ணின் வாசனை இவை இவர்களின் ஆன்மாவை நிம்மதியடையச் செய்யும். வழக்கமாக இவர்கள் பூஜை, தியானம், ஹோமம், இயற்கை சுழன்றியடித்தல் இவற்றால் மனதின் தெளிவை பெரிதும் பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களை நாம் வெளியில் பார்த்தால் எளிமையாய் தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் பன்னெண்டு பொன்மையான ரகசிய குணங்கள் ஒளிந்து கிடக்கின்றன. சொன்னதை செய்வார்கள். நம்பிக்கையின் உயிர் விளக்கு, வீட்டை சொர்க்கமாக மாற்றும் திறன், உண்மையான அன்பு என்பது அவர்கள் வாழ்வின் அடையாளம். தன்னம்பிக்கை எவராலும் குலைக்க முடியாது. எவரையும் விரைவில் மதிப்பிட மாட்டார்கள். நேரத்தை பார்த்து பேசுவார்கள். கஷ்டம் வந்தாலோ எதிரி வந்தாலோ சும்மா அழுத்தமாக நிற்பார்கள். கலை அழகு மீது அளவேதிலோ காதல். வாழ்க்கையை சீராக கட்டமைக்கும் திட்டமிடும் திறமை. உணர்ச்சிகளை வெளியில் காட்டாத வலிமையான மனசு. ஒரே தவறு மீண்டும் நடைபெறாத வகையில் கற்றுக்கொள்வார்கள். தங்கள் மக்களை பாதுகாக்க சிங்கம் போல மாறுவார்கள். அமைதியாக இருந்தாலும் நிச்சயமாக அசைக்க முடியாத ஆளுமை. இவைகளால் தான் ரிஷபராசி நிலைத்த கட்டிடம், நிலைநிறுத்தும் சக்தி என்றும் உலகமே ஏற்றுக்கொள்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகுவதற்கான மூல காரணங்கள் மூன்று. உழைப்பு, களைத்துவிடும் அளவுக்கு வேலை, சேமிப்பு, ஒரு ரூபாயும் வீணாக்க மாட்டார்கள். நிலையான முதலீடு, நிலம், வீடு, தங்கம். அவர்களிடம் இருக்கிறது மன அமைதி, நிதானமான முடிவுகள், நிதானமான முடிவுகள் நிச்சயம் செல்வம். அதனால்தான் பல ரிஷபராசிக்காரர்கள் ஆயுள் முழுவதும் இருப சொத்து பெற்று அமைதியாக வாழ்கிறார்கள். ஒரே இலக்கு, வாழ்க்கையை அழகாக கட்டமைக்க. ரிஷபராசிக்காரர்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டை சொர்க்கம் போல மாற்றுவார்கள். அவர்கள் விரும்புவது பசுமை, இனிமையான சூழல், குடும்ப ஒற்றுமை, சுவையான உணவு. அவர்களிடம் ஒரு சூப்பர் திறமை உள்ளது. எந்த சூழ்நிலையும் அவர்களால் அழகாக வடிவமைக்கப்படும். அதனால்தான் இவர்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் எப்போதும் நிம்மதியாக, சாந்தமாக, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் நல்லவர்கள். ஆனால் அவர்களின் நன்மையை பயன்படுத்த முயற்சித்தால் அவர்களின் மனம் ஒரே கிளிக்கில் மூடிக்கொள்ளும். மன்னிப்பார்கள், ஆனால் மறக்க மாட்டார்கள். ஒரு வாய்ப்புக்கு அப்புறம் திரும்ப அந்த கதவை திறப்பதே இல்லை. அவர்கள் விலகி சென்று விட்டார்கள் என்றால் அங்கு இடமும் நினைவும் வாய்ப்பும் எதுவும் மீதியாகாது. அவர்களை இழந்ததை உணர்வதற்குள் வாழ்க்கை முழுவதும் வருத்தமாக இருக்கும். வாழ்க்கையில் உச்சிக்கு சென்று உலகமே கைகளை தட்ட வைத்த பலமுனை திறமை ரிஷபராசிக்காரர்களிடம் உள்ளது. அவர்கள் வெற்றி பெறுவது போராடி, பிடிவாதமாய், விடாமுயற்சி மூலம். ஒரு நாள் உலகமே அவர்களை பற்றி பேசும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் இதயத்தை வெல்ல வேண்டும் என்றால் அவர்களின் மனதின் கதவை திறக்கும் மூன்று யோக சாவிகள் உண்டு. நேர்மை, அவர்கள் வெறுக்கும் விஷயம் இரட்டை முகம். அமைதி, கடுப்பு, கட்டுப்பாடற்ற பேச்சு இவர்களுக்கு பிடிக்காது. அழகான அன்பு, பாசமாய், நிதானமாய், உண்மையாக. அவர்களை கவர்வது என்றால் அபூர்வமான தருணங்கள், சுவையான உணவு, சிறிய பரிசுகளும் கூட ஒரு மிகப்பெரிய பாசமாக மாறும். அவர்களின் காதல் வந்துவிட்டால் அது மழையல்ல, மழைக்கு பின் கிடைக்கும் வானவில். அழகு, பாதுகாப்பு, வலிமை மூன்றுமே ஒரே அன்பில் கலந்திருக்கும். ஆனால் கவனிக்க வேண்டும், அவர்களின் நம்பிக்கையை மீறினால் அது ஒரு முறை உடைந்த கண்ணாடி போல மீண்டும் பழைய வடிவம் கிடையாது. ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன், அதனால் அவர்களுக்கு மிகச்சிறந்தது லக்ஷ்மி அம்மன் வழிபாடு, வெள்ளிக்கிழமை பஜனை, துளசி, ரோஜா பூசை, மாலை நேர தீபம், பால் தயிர் தானம். இந்த பரிகாரங்கள் செய்தால் வாழ்க்கையில் செல்வம் பெருகும், உறவுகளில் இனிமை வரும், வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் வலுவாகும். அவர்களுக்கு நன்றாக பொருந்தும் மந்திரம் ஓம் கீம் கரீம் கலீம் லக்ஷ்மி போய் நமக. தினமும் பதினொன்று முறை. இது சுக்கிரனின் கருணை முழுமையாக பெற உதவும். வீடு கார் வாங்கும் சரியான கால கணிப்பு. ரிஷபராசிக்காரர்கள் நிலையான செல்வம் சேர்க்க பிறந்தவர்கள். எந்த வருடங்களில் வீடு கார் வாங்கினால் வீட்டுக்காக இனி வருடங் வருடங்கள் செல்வ யோகம் மிக வலு. கார் வாங்க இனி வருடம் வருடங்கள் வாகன அதிர்ஷ்டம். அவர்கள் கட்டும் வீடு ஒரு தலைமுறை மட்டுமல்ல, மூன்று தலைமுறைகளுக்கும் பாதுகாப்பாக நிற்கும். அவர்களின் கையெழுத்திருக்கும் சொத்து எப்போதும் மதிப்பு உயரும் சொத்துதான். எதிரிகளை கட்டுப்படுத்தும் ரிஷபராசியின் மனவியல் நுணுக்கம். எதிரி என்றால் கோபமாக மாற மாட்டார்கள், மாறாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் கணக்கிடுவார்கள். அவர்கள் நேரில் சண்டை போட மாட்டார்கள், அமைதியாக தந்திரம் போடுவார்கள். எதிரியாக தானாக விழும் கண்ணியை கட்டுவார்கள். அவர்கள் மிகவும் ஆபத்தானது என்றால் அவர்களை அண்டர்ஸ்டிமேட் செய்யக்கூடாது. நீங்கள் நினைத்த நேரத்தில் அவர்கள் உயரத்தில் நின்று உங்களை கீழே பார்க்கும். அதுதான் அவர்களின் சமாதானமான வெற்றி கணக்கு. ரிஷபராசிக்காரர்களின் ஆரோக்கிய சக்தி இயற்கையின் ஆதரவு. ரிஷபம் உடல் ஆரோக்கியமும் உணர்ச்சி சக்தியும் மிக அதிகம். ஆனால் அவர்கள் அதிக பணி அழுத்தத்தில் இருந்தால் கழுத்து, தோல், எடை என பல பிரச்சனைகள் வரும். இதற்கான எளிய தீர்வு காலை நடை, தண்ணீர் அதிகம், பச்சை உணவு, ஜாஸ்மின் ரோஜா மனம், மன அமைதி தரும் இசை, இவையெல்லாம் அவர்களை முற்றிலும் புதுப்பித்து போடிவிடும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் யாருடனும் உடனே பழக மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை நெருங்கியவராகிவிட்டால் அவர்களின் அன்பு பாறை மீது பொறிக்கப்பட்ட நம்பிக்கை. அவர்கள் மிகச்சிறந்த பொருத்தம் கொள்வது கன்னி அண்டு மகரம். இருவரும் சேர்ந்து வாழ்வை ஒரு அழகான அரண்மனை போல கட்டுவார்கள். நிலைத்தன்மை, அன்பு, பொறுப்பு, பணக்கார யோகம் மிக வலுவாகும். கடகம் பாசமும் பாதுகாப்பும் இரு கரைகளிலும் பெருகும். மனம், வீடு, குடும்பம், சொர்க்க வாழ்க்கை. மீனம் கற்பனை பிளஸ் நிலைநிறுத்தம், கனவு நனவாகும் மாய வாழ்க்கை. சற்று கவனிக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கும்பம், துலாம். அவர்களின் வாழ்க்கை முறை வேகமானது. ரிஷபம் நிதானமானது. அளவு, எல்லை, ஈகோ கவனித்தால் இது கூட நல்ல பொருத்தமாய் மாறலாம்.
மிகவும் சவாலானது. விருச்சிகம் அன்பு தீ போலவும் கோபம் எரிமலையாகவும் இருக்கும். அழகான இணைப்பு, ஆனாலும் கவனிக்காவிட்டால் புயலும். தொழிலில் உச்ச வெற்றிக்கு ரகசிய ஒன்பது விதிகள். ரிஷபம் ஒரு வேலையை செய்தால் அதை உயர்ந்த தரத்தில் முடிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் தொழில் விதிகள். ஆழமாக கற்றறிந்த துறையில் மட்டும் நுழை. உழைப்பில் குறைவு இல்லை, அதனால் தாமதத்தை பயப்படாதே. பெரிய கனவுகள் ஆனால் கணக்கெடு. பணத்தில் சீரான ஓட்டம் இருக்க சில்லறை சம்பாதிப்பதையும் மதிக்க சத்தமில்லாமல் உழை. வெற்றி சத்தம் போட்டுவிடும். ஏமாற்றப்படும் இடங்களை தவிர்த்து வைக்க நல்ல கூட்டாளிகளை தேர்ந்தெடு. அமைதியானவர்களே நம்பிக்கை. தரமான முதலீடுகளை அவசியம் செய். நம்பகத்தன்மை என்பதை பணமாக உணரு. ரிஷபத்தின் வெற்றி கோட்பாடு: குறைவாக பேசு, அதிகமாக செய். மேலும் ஒவ்வொரு ரிஷப ராசியினரும் இந்த உலகத்தில் ஒரு முக்கிய நோக்கத்தை கொண்டு வந்தவர்கள். பாதுகாப்பும் அமைதியும் வழங்கும் பொக்கிஷம். அவர்கள் குடும்பத்திற்கு நிழலாக இருப்பவர்கள். செல்வத்தை உருவாக்குவார்கள், அழகை பரப்புவார்கள், தங்களின் மக்களை உயர்த்துவார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பது பலருக்கும் தெரியாமல் உலகத்தை சமநிலைப்படுத்தும் சக்தி. ரிஷபம் பூமியின் ஆற்றலை மனிதர்களில் ஒளி போல தரும் ராசி. அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் அதிக உயரம் அடையும் மூன்று பெரிய காலகட்டங்கள். இருபத்தி எட்டு வயதிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது அடித்தளம் அமைக்கும் நேரம். முப்பத்தி ஏழு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயது செல்வமும் அதிகாரமும் உச்சம். ஐம்பத்தி இரண்டு வயதிலிருந்து அறுபது வயது பாராட்டுகளின் பொற்காலம். இந்த காலங்களில் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பார்கள்.